என்ன சார் குருமூர்த்தி பரபரப்பா பேட்டி கொடுத்துருக்காரு போல. எடப்பாடிக்கு அடுத்தது சீமானுக்காக வலை விரிக்கிறாங்களாமே.
சீமான் குறித்து பல விஷயங்களை அவர் வெளியே சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சசிகலா அரசியல் விட்டு போகிறது குறித்தான சில உரையாடல்கள், முக்கியமான விஷயத்தை வெளியே சொல்லியிருக்காரு. இது எல்லாமே எதை பிரதிபலிக்குது அப்படின்னா, எப்படி குருமூர்த்தி வந்து ஒரு புரோக்கராக இருந்து தொடர்ச்சியாக செயல்பட்டிருக்காரு அப்படிங்கிறத நமக்கு வெளிப்படையாகவே தெரியுது. அது குறிப்பாக அந்த வந்து நாம் தமிழர் குறித்து பேசும்போது சீமான் எடுத்திருக்கக்கூடிய பாலிடிக்ஸ் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப புதுமையான ஒரு பாலிடிக்ஸு.
ஆமா, பெரியார் எதிர்ப்பு புதுசான பாலிடிக்ஸ் தான் எங்களுக்கு.
அதாவது எப்படின்னா, அவர் சொல்றாரு, விஜய் அரசியலுக்கு வந்ததுக்கு பிறகு மிக மோசமான ஒரு சறுக்களை போய் சந்திச்சிருப்பாரு, நல்ல வேளை அவர் பெரியார் எதிர்ப்பை பேசி அவர் தன்னை நிலைநிறுத்தி கொண்டார் அப்படின்னு ஒரு கதை சொல்றாரு. ஆக்சுவலி பிரச்சனை இப்போ வந்து தெளிவாக தெரியுது. என்ன அப்படின்னா, இப்போ அப்பயே பேசப்பட்ட ஒரு விஷயம்தான். சீமான் ஈரோடு தேர்தலுக்கு முன்பாறு திடீர்னு பெரியாரை பற்றி பேச ஆரம்பிச்சார். அந்த பெரியாரை பற்றி பேச ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அவர் குருமூர்த்தியை சந்திச்சார் அப்படிங்கிறது அப்போ பரவலாக பேசப்பட்டுச்சு. அப்போது குருமூர்த்தியினுடைய ஸ்ட்ராட்டஜிக் ஐடியாலஜி ரொம்ப தெளிவாக இருக்கு. விஜய் வந்துட்டா அப்படி அவர் பெரியார், அண்ணா, காமராஜர் அப்படின்னு ஒரு பேட்டர்ன் வைக்கிறார். நீ இனிமேல் இந்த பாலிடிக்ஸில் பிழைக்க முடியாது, நீ இனிமேல் இந்த பாலிடிக்ஸில் இருக்கணும்னா நீ பெரியார் எதிர்ப்பு பேசணுங்கிற அஜெண்டாவை குருமூர்த்தி தான் ஏற்கனவே ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறது.
ஆக விஜய் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, இனி நம்மளுக்கு கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற ஓட்டம் விழாது, என்ன பண்றதுன்னு தெரியாம குருமூர்த்தி கிட்ட போய் கதறி இருக்காரு. அவரு அவருக்கு தெரிஞ்ச மாதிரி நாசமாக்குற மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி சொல்லியிருக்காரு.
இல்லை, காலங்காலமாக ரஜினிகாந்தை வந்து பாலிடிக்ஸுக்கு கொண்டு வந்து நாங்கள் உச்ச நட்சத்திரமாக கொண்டு வரோம்னு பயங்கரமாக பேசினார். ரஜினிகாந்தை கொண்டு வந்து நடுத்தருவுக்கு வர்றதுக்கு முயற்சிகள் நடந்துச்சு. ரஜினிகாந்த் கொஞ்சம் எஸ்கேப் ஆயிட்டார்.
இல்ல, அவர் ஒய்ஃப் வந்து கரெக்டா வழி நடத்திட்டாங்க அப்படின்னு சொன்னோம். அவங்க வந்து இல்லப்பா பாலிடிக்ஸ் போய் நீ கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச சொத்தெல்லாம் நீ இழந்துட்டு வராத, எனக்கு சொத்து தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி அவரை பிரெயின் வாஷ் பண்ணி பொண்ணுங்களும் பொண்டாட்டியும் சேர்த்து அவரை காப்பாத்திட்டாங்கன்னு தான் சொல்லணும்.
இல்லை, அதாவது குருமூர்த்தி இன்டர்வியூ டீகோடில் ரொம்ப முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, விஜய் வந்தது சீமானுக்கு சறுக்கல். சீமான் வேற எதையாவது ஒன்று பேசி தன்னை நிலைநிறுத்திக் கொள்ளணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரீமான இனவாதத்தை பேசணும் அப்படிங்கிற அஜெண்டாவை இவர் தான் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. இவருடைய நரேஷன்லேருந்து ரொம்ப தெளிவாக தெரியுது.
அவர் வாயாலே அவர் சொல்லிட்டார், நான் தான் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தேன் அப்படின்னு.
ஆமாம், இது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். அவர் வெளிப்படையாக நான் தான் எழுதி கொடுத்தேன்னு சொல்லலை. பட் ஆனால் இதுதான் கரெக்டான பாத்து, இல்லைன்னா சீமான் அழிஞ்சு போயிடுவார், சீமான் தன்னை நிலைநிறுத்திக் கொள்வார் அப்படிங்கிற மாதிரி ஒன்று அவர் சொல்ல வர்றாரு. சீமானுடைய அரசியல் இதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய சரிவை தான் சந்திக்கும். அது ஆரம்பத்தில் வந்து ஒரு பயங்கர ஒரு பூஸ்டை கொடுக்குற மாதிரி தெரியும். ஏன்னா பின்ன இந்தியாவினுடைய பார்ப்பன அதிகார வர்க்கமாக இருக்கட்டும், இல்லை இந்த தமிழ்நாட்டில் வந்தேரி பாலிடிக்ஸ் பேசக்கூடிய ஒரு குழு இருக்குது பார்த்தீங்களா, இது 1990கள்ல இருந்தே இருக்குது. குறிப்பாக குணாவினுடைய திராவிடத்தால் வீழ்ந்த புத்தகம் ஒரு பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணுச்சு தான். அது வந்து ஒரு குழுவை கிரியேட் பண்ணுச்சு. அந்த குழுவினுடைய தாக்கம் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. மணியரசன் வரைக்கும் அந்த இடத்துக்கு வந்து நிற்கிறாங்க. இப்போ இவங்களை வந்து அறுவடை பண்ணி இவங்களை ரெஃபரன்ஸ் பண்ற வேலையை தான் சீமான் பார்த்தார். சீமானுக்கு பெரியாரை பேசினதால புது ஓட்டெல்லாம் ஒன்றும் வரப்போறது கிடையாது. இவர் குருமூர்த்தி அப்படியே ஒரு ராங் ஐடியாலஜி சொல்றாரு. அவங்களுக்கு வந்து 8% இருந்து 16% போனாங்க அப்படிங்கிறாங்க.
ஈரோடு இடைத்தேர்தலை மாடலா வச்சு ஓட்டு கால்குலேஷனை சொல்லக்கூடிய ஒருத்தன் முட்டாளா இருப்பான் அப்படிங்கிறது என்னுடைய பர்சனலாக கருத்து.
இல்லை, நானும் அந்த பேட்டியை பார்த்தேன். அந்த பேட்டியில் அந்த நெறியாளர் சொல்றார், ஏங்க டெபாசிட்டே இழந்துட்டாருங்க அப்படின்னு சொல்றாரு. சீமான் டெபாசிட்டை இழந்துட்டாரு ஈரோடு தேர்தல்னு. ஆனால் இவர் எப்படி முட்டு கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அப்படிதான் பேசுவீங்க, ஏன்னா நீங்கள் ஊடகவியலாளர். நான் சொல்றேன் பாருங்க, பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, இதை பற்றி ஏன் பேச மாட்டீங்க?
இந்த ஈரோடு இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ ஒரு மிஸ்கால்குலேஷன், அதாவது கால்குலேஷன் எவ்வளோ தப்பாக குருமூர்த்தி சொல்றாரு அப்படின்னா, திமுக நிற்கிறாங்க, திமுகவுக்கு ஆப்போசிட்டா யாருமே நிற்கல. அதாவது அதிமுக நிற்கல, பாமக நிற்கல, இது மட்டும் இல்லாமல் பாஜக களத்தில் இருங்கள, ஒன்லி ஸ்பேஸ் ஃபார் NTK, நாம் தமிழர் தான்.
திமுக, நாம் தமிழர்,
அதுல பாஜகவினுடைய ஓட்டுக்கள் தான் கன்வெர்ட் ஆயிருக்கு. யாருக்கு?
சீமான்.
சீமானுக்கு. அதிமுக ஓட்டுகள் கன்வெர்ட் ஆகல. அதிமுக ஓட்டுகள் பலது திமுக தான் வந்திருக்கு. இன்னைக்கு கால்குலேஷன் எப்படி இருக்கு அப்படின்னா, திமுக பிரதான சக்தி, திமுக எதிர்த்து ஒன்றும் பண்ண முடியாது. அது இவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, வேண்டாம் இப்ப இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்ல இல்ல பெரியாரை பத்தி பேசுனதுக்கு பிறகு அவருக்கு ஓட் பேங்க் கூடியிருக்கு, இது சரியான ரூட் அப்படின்னு யார சீமானை கன்வின்ஸ் பண்ணி சீமான நடுத்தருவுக்கு கொண்டு வர்றதுல அவர் ரொம்ப உறுதியா இருக்காரு.
ரெண்டாம் இடத்தை யார் பிடிக்க போறா? அவர் வந்துட்டார் ஆல்ரெடி நடுத்தருக்கு.
சீமான் ஏற்கனவே சீமான்
ஏன்னா கட்சியிலேருந்து எல்லாம் பிச்சுட்டு போயிட்டாங்க. நேற்று கூட சாட்டைக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லைன்னு இருந்த ஒரே ஒரு தம்பியும் விரட்டி விட்டாரு.
அதனோட பாலிடிக்ஸே வேற. வைகுண்டராஜனை பத்தி 2 வீடியோ போடுறாரு, நயினார் நாகேந்திரனை பத்தி வீடியோ போடுறாரு.
ஆ
வைகுண்டராஜன் யாரு அப்படின்னா, நாம் தமிழர் கட்சிக்கு பணம் கொடுக்குற ஒரு ஆள்.
ம்
கிட்டத்தட்ட 1,00,000 கோடிக்கு மேல மண்ணை வெட்டி, அதாவது தமிழனுடைய மண்ணை வெட்டி சம்பாரிச்சு கொண்டிருக்கக்கூடிய தமிழன்.
ம்
அவரை பத்தி எந்த வாயுமே திறக்க மாட்டார். யாரு? சீமான். சீமான் சொல்றாருல, தமிழ்நாட்டுடைய மண்ணை வெட்டி சாப்பிட்றாங்கடா, இங்கிருந்து கிரைனட்டை வெட்டி எடுக்கிறான், அதை வெட்டி எடுக்கிறான், இதை வெட்டி எடுக்கிறவங்கெல்லாம் யாருன்னு பட்டியல் எடு.
சீமான்.
நீ முதல்ல தமிழ்நாட்டில் நிலங்களை வெட்டி எடுக்கக்கூடிய பட்டியல் எடு.
ம்
அந்த பட்டியலில் நம்பர் 1ல இருக்கிற இந்த வைகுண்டராஜன்.
ம்
இது நாள் வரைக்கும் வாயை திறந்து சீமான் தரப்புல ஒரு வார்த்தை கூட பேசுனது கிடையாது. லட்சம் கோடி ஊழல்னு சிபிஐ ரைடு பண்ணி டாக்குமெண்ட்டை போட்டுக்கிட்டு இருக்கு. ஏன்னா அதுக்கு அவர் ஒரு கால்குலேஷன் வச்சிருக்காரு. ஏன்னா அவர் தான் இவர் காசு வேற கொடுக்குறவர், இவர் கல்யாணத்தை பண்ணி வச்சவர், எல்லா வேலையும் பார்த்தவர். ஸோ அவருக்கு தான் மண்ணெல்லாம் முக்கியம் கிடையாது, தமிழெல்லாம் முக்கியம் கிடையாது, தமிழ் மண்ணெல்லாம் முக்கியம் கிடையாது.
பொண்ணு தான் முக்கியம்.
அவருக்கு வந்து பொண்ணு முக்கியம், பணம் முக்கியம், இதுதான் முக்கியம். ஸோ அப்போ இது குறித்து திடீர்னு சாட்டை ஏன் வீடியோ போட்டான்னு இது வரைக்கும் தெரியல. சாட்டை ஏன் வீடியோ போட்டான்னு யாருக்கும் தெரியல.
அண்ணனுக்கு எதிராக எப்பயும் போட மாட்டாரு, நீங்க போட்டுட்டாரு.
இல்லை எதுக்கு போட்டான்னு தெரியல. சாட்டை ஒரு போட்டிருக்கான். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நயினா நாகேந்திரனுக்கு ஆதரவாக பேசக்கூடிய போக்கு, இது ரெண்டும் வருது. குறிப்பாக அதில் வந்து வைகுண்டராஜன் பஞ்சாயத்து ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சீமானை நம்பி சீமான் கட்சியில் இருக்கக்கூடிய தம்பிகள் இந்த மணல் கொள்ளையில் ஈடுபடுறவங்களுக்கு எதிர்த்தாப்புல போய் சண்டை போட்டு வழக்கு போட்டு பஞ்சாயத்தெல்லாம் பண்ணி அவங்க ஜெயிலுக்கு போயிடுவாங்க. பஞ்சாயத்து கூப்பிட்டு அண்ணன் காசு வாங்கிட்டு போயிடுவார். இதை வந்து நான் எடுத்த நேர்காணல்லேயே ஒருத்தர் வந்து முன்னாள் நாம் தமிழர் தம்பி வந்து வெளிப்படையாக சொன்னார். 3 மாதம் ஜெயிலில் இருந்திருக்காரு. நாம் தமிழர் கட்சி சீமானுக்காக கல்குவாரி போராட்டத்தில் 3 மாதம் ஜெயிலில் இருந்திருக்காரு. வெளியே வந்து பார்க்கும்போது அந்த கல்குவாரி ஓனர்கிட்ட இவங்க காசு வாங்கிட்டு போயிட்டாங்க.
இப்போ அவர் அவங்கள மாதிரியான எந்த சுயநலமே இல்லாம போராடினவங்களுடைய போராட்டத்தை சீமான் அவர்கள் கொச்சப்படுத்தியிருக்காரு அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியிருக்கு.
ஆமா. ஸோ அப்போ ஏற்கனவே உன்னை நம்பி இவ்வளோ குரூப் ஆஃப் தொண்டர்கள் இருக்காங்க, நீ குருமூர்த்தி பேச்சை கேட்டுட்டு பெரியாரை ஏற்று பேசுற அப்படின்னா நீ எங்கே போய் நிற்ப அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு இன்னைக்கு நடக்கிறத எடுத்துக்காட்டு. ஸோ சீமானை வந்து ஒரு முட்டுச்சந்துக்கு நிறுத்தி வேற வழியே இல்லாமல் சீமானை எப்படியாவது வந்து தான் பக்கம் இழுத்துறணும் அப்படிங்கிறதுக்கு சீமானுடைய ஐடியாலஜியும் பாஜக RSS ஐடியாலஜியும் ஆல்மோஸ்ட் ஒன்றா தான் வந்துருச்சு. ஆனால் தனியாக நின்று சீமான் எல்லார்த்திட்டையும் கலெக்ஷன் போடலாம்னு நினைக்கிற விஷயத்த விட்டுட்டு, எப்பா நீ நேரடியாக பாஜக கூட்டணிக்கு தான் வந்தாகணும், உனக்கு ஆப்ஷனே இல்லை, இந்த நேரத்தில் நீ முடிவெடுத்தாகணும் அப்படின்னு நேரடியாகவே சீமானுக்கு இந்த இன்டர்வியூல வந்து அவர் ஒரு எச்சரிக்கை, மறைமுக எச்சரிக்கை கொடுக்குறாரு.
அதாவது என்ன சொல்றாருன்னா, ஏன்பா தம்பி அங்கங்க தட்டு எடுத்துட்டு போற, ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் பேசி கொடுத்துட்றேன், நம்மகிட்டே வந்து சேர்ந்துரு, இப்பயே டீலிங்க்கு ஒத்துக்கிட்டீங்கன்னா ஒரு அமௌண்ட்டும் கிடைக்கும், ஏதோ ஒரு இது வரும், இல்லைன்னா விரட்டி கையை கட்டி வந்து சைலண்டா உட்கார வேண்டியதுதான்.
இல்லைன்னா எடப்பாடி மாதிரி அவசர அவசரமா எடுத்து வேட்டியை கட்டிக்கிட்டு அவரு கிரீன்வேஸ் சாலையிலேருந்து ஓடி ஐடிசிக்கு வரணும்.
ஆமா ஆமா,
அதாவது அவரும் வரலன்னு தான் சொன்னார் எடப்பாடியும். எடப்பாடி ஒரு பெரிய கொள்கைவாதியெல்லாம் கிடையாது.
கிடையாது.
அவர் வந்து பாஜக எதிர்ப்பு அப்படிங்கிறது அவர் கொள்கைக்கான எதிர்ப்பெல்லாம் கிடையாது. அவருக்கு இந்த தேர்தலில் விஜயோட கூட்டணி வச்சு ஜெயிக்கணும், அதன் மூலியமாக நாம வந்து ஒரு ஆட்சி அதிகாரத்தை அனுபவிக்கணுங்கிற ஆசைதானே தவிர இந்தியாவுக்கே துரோகம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய, இந்திய மக்களுக்கு துரோகம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய, இந்திய கூட்டாட்சியை நாசம் பண்ணக்கூடிய, மாநில சுயாட்சி அழிச்சு ஒழிச்சிட்டு இருக்கக்கூடிய இந்த பாஜக எதிர்ப்பெல்லாம் எடப்பாடிக்கு எதுவுமே கிடையாது, தத்துவமே கிடையாது, சித்தாந்தம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. சிம்பிளான விஷயம், இந்த எலெக்ஷன்ல ஜெயிக்கணும், விஜய் ரெடியா இருக்காரு, கூட்டணி போடலானாங்க. அதையும் குருமூர்த்தி பேசியிருக்காரு.
ஆமா, நான் பார்த்தேன்
ஆக்சுவலி ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் அதிமுகவுக்கு விஜயாதாக இருந்திருக்கிறது, அது ஒரு வெற்றி கூட்டணியாகவும் இருந்திருக்கிற மாதிரி தான் அவர் சொல்றாரு.
இருந்தது.
சரி, அதிமுக விஜய் சேரும் போது பாஜக அதிமுகவை விட கணிசமான ஓட்டு அதிகமா பெறுவாங்க, வெளிப்படையாக தெரிஞ்ச விஷயம் தான். அதுல ஒன்றும் பெரிய கால்குலேஷன்ல ஒன்று நம்ம ஒன்றும் யோசிக்க வேண்டிய விஷயம் இல்லை. அதிமுக பாஜக கூட்டணியை விட அதிமுக விஜய் கூட்டணி நிறைய வரவேற்பு.
விஜய் கூட்டணி ஒரு வரவேற்பு பெறும். ஏன்னா திமுகவுக்கு மாற்றம் வந்து எல்லாருமே வந்து விஜயை பாக்குறாங்க, அதிமுகவையும் பாக்குறாங்க.
ஆமா, ஒரு கணிசமான ஓட் பேங்க் அவங்களால வாங்க முடியும்.
அதிமுக எங்க அதோடைய பவர் எழுதுன்னா அது போய் பிஜேபி கூட கூட்டணி வச்சதுதான். அதுக்கப்புறம் தான் அதிமுக ஃபெயிலியர் மாடலா போயிடுச்சு. ஸோ இந்த ஃபெயிலியர்ல இருந்து வெளியே கொண்டு வரதா அதிமுக வந்து பிஜேபி கிட்ட இருந்து வெளியே வந்தது. ஸோ இப்போ விஜய் கூட சேரும்போது என்ன ஆகுனா, பரவாயில்ல மாற்றுக்காக ரெண்டு பேர் வந்திருக்காங்க, எடப்பாடி அவர்களும் பிஜேபி கூட்டணி வேண்டாம் அப்படின்னு இருக்காருன்னு ரொம்ப ஒரு கணிசமான ஓட்டுகள் போட்டு அவங்க எதிர்கட்சியாவே வந்து உட்காரக்கான வாய்ப்பு தெளிவா இருந்தது.
அதாவது அவர் வெளிப்படையாக சொல்ல போனா விஜயும் அதிமுகவும் ஒன்று சேர்ற மாதிரி இருந்ததை இவங்க கெடுத்திருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த இன்டர்வியூல என்ன சொல்றாரு அப்படின்னா, விஜய் 90 சீட்டு கேட்டதாகவும் 2 ஆண்டு முதலமைச்சர் பதவி கேட்டதாகவும் அப்படின்னு ஒரு கால்குலேஷன் சொல்றாங்க.
ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்தையும் பங்கு கேட்டிருக்காரு.
ஆனா கால்குலேஷன் படி என்ன தகவல் என்ன அப்படின்னா, அவர் ஒரு கணிசமான சீட்டும் துணை முதல்வர் பதவியும் தான் கேட்டிருக்காரு. ஏதோ ஒரு வகையில் அதிகாரத்துல பங்கு கேட்டிருக்காரு.
ஆமா.
விஜய்க்கு அதிகாரத்தில் பங்கு கொடுக்கறதுல எந்த பிரச்சனையும் கிடையாது எடப்பாடிக்கு, அவர் ரெடியா தான் இருந்தார். பட் ஆனா அப்படி கொடுக்க கூடாது. ஏன் அப்படி கொடுக்க கூடாதுன்னா, கொடுத்தா என் கூட்டணி நீ வரமாட்டே அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு வரைக்கும் நரேஷனை இந்த இன்டர்வியூல கூட குருமூர்த்தி செட் பண்றாரு. விஜய்க்கு துணை முதல்வர் கொடுத்துட்டா, இல்ல விஜய்க்கு 90 சீட்டு கொடுத்துட்டா அதிமுக இருக்கிறவனுக்கெல்லாம் என்ன வேலை?
அதிமுக இருக்கக்கூடிய தொண்டனுக்கு என்ன வேலை? அதிமுக வேலுமணிக்கு என்ன வேலை? தங்கமணி அந்த கவலை உனக்கு எதுக்கு?
இப்ப மட்டும் அதிமுக என்ன வாழுதுங்கிற நீங்க கொண்டு போய் பாஜக கிட்ட அடமானம் வச்சீங்களே, குறைஞ்சபட்சம் அந்த மேடையிலையாவது அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் வந்து அந்த கூட்டணியை அறிவிக்கிற வாய்ப்பு கூட அவருக்கு இல்லை. அவங்க பாட்டுல ஏதோ வந்தோம் கையை தூக்கணும் போனோன்றாங்க. அவர் பேபான்னு முழிச்சிட்டு இருக்காரு ஸ்டேஜ்ல. இப்ப என்ன வாழுதுங்க கூட கூட்டணி வச்சு மற்றவங்களுக்கு எல்லாம்?
அதாவது பாஜகவோடு கூட்டணி வைத்தால் அது மற்ற கட்சிக்காரங்களுக்கு பிரச்சனை இல்லாத மாதிரி ஒரு நரேஷன் செட் பண்றாரு.
நரேஷன் விஜய் கூட கூட்டணி வச்சா உள்ள இருக்கவங்களுக்குலாம் பிரச்சனை.
ஆனா விஜய் கூட கூட்டணி வச்சா கட்சிக்குள்ள எதிர்ப்பு வரும்னு ஒரு நரேஷன். அப்ப இந்த நரேஷனை செட் பண்றது குருமூர்த்தி. எடப்பாடி பாஜக ஒன்று சேர வேண்டும் அப்படிங்கிற நரேஷனை ஃபிக்ஸ் பண்ணி அழுத்தம் கொடுத்து இவங்க ஆர்கனைஸ் பண்ற வேலை இதுதான். எடப்பாடி நியாயப்படி வந்து விஜய் கூட சார் விருப்பத்தா இருந்தார். இதுல மூணாவது ஒரு விஷயத்தை அவர் பேசுறாரு. அவர் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, சசிகலா அரசியலை விட்டு போனாங்க, அந்த வந்து கடிதத்தை வந்து இந்த ஹாலில் தான் எழுதி கொடுத்தாங்க.
ம் ம்
அவங்க கூட வந்து அவர் அந்த கடிதங்கள் எழுதி கொடுத்து வாங்கப்படும் போது டிடிவி தினகரன் இருந்தார். பிற்பாடு நான் தான் வந்து அமித்ஷாட்ட சொன்னேன், அமித்ஷா என்னதான் வந்து எடப்பாடியிட்ட பேச சொன்னாரு. இதெல்லாம் நரேஷ் பண்ணிக்கிறார். அவர் ஒரு விஷயத்தை சொல்ல வர்றாரு. என்ன அப்படின்னா, சசிகலாவை திட்டமிட்டு அரசியலை விட்டு துரத்தி அடிக்கிறதுக்கான வேலையை பார்த்தது யாரு? இந்த குருமூர்த்தி டீம் பண்ணியிருக்கு. மிரட்டி இருக்கு அவங்கள ஜெயில போட்டிருக்கு, அவங்கள்ட்ட எழுதி வாங்கியிருக்கு. எழுதி வாங்கிட்டு இந்த புரோக்கர் வேலையை அவர் தான் பார்த்தன்னு அவர் இன்டர்வியூலே சொல்றாரு.
ஆமா, ஓபிஎஸ் அவர்களை தர்ம யுத்தம் பண்ண சொல்லி ஆரம்பிச்சு வச்சதே இவர் தானே, குருமூர்த்தி தானே.
அதே அவரே சொன்னாரு.
ஆமா.
ஸோ அப்போ ஓபிஎஸ் தர்ம யுத்தம் காலி பண்ணியாச்சு. இந்த பக்கம் சசிகலாவை மிரட்டி கடிதம் வாங்கினது இவர் தான் அப்படிங்கிறத மிரட்டணுங்கிற தோணி இல்லாம வெளிப்படையா சொல்லிட்டாரு. இன்னொரு பக்கம் டிடிவி தினகரனை ஜெயில போட்டாச்சு, அவர் ஜெயில போட்டாச்சு.
ஜெயிலில் அடிச்சு மிரட்டி அவங்களையும் வெளியே அனுப்பியாச்சு. அடுத்து செங்கோட்டையனை வந்து வச்சு இவங்க ப்ளே பண்ணாங்க.
செங்கோட்டையனை தூண்டி விட்டு ஒரு பிளே பண்ணாங்க. ஸோ அப்போ இந்த மொத்த நாடகத்தையும் குருமூர்த்தி நடத்தி இருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு இந்த சசிகலா குறித்து பேசுனது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா பார்க்கணும். ஸோ ஒரு பக்கம் சீமான் குறித்து சீமானுக்கான டைரக்ஷன்ஸ் பேசுறேன். சரி, ஓகே, சீமானு விஜய் ஒன்று சேருவாங்களா? நல்ல காம்பினேஷனா? அதை குருமூர்த்தி பேசுறாருன்னா பேச மாட்டார். இல்ல இல்ல, அவங்க ரெண்டு பேத்துக்குள்ள ஒத்து வரல, நீ ஏன் முடிவு பண்ற?
தப்பி தவறி விஜய் கூட யாரும் கூட்டணி வச்சு, ஏன்னா பாஜக ஒரு தோல்வியான கட்சி, அது கூட சேர யாரா இருந்தாலும் உருப்படாம தான் போவாங்க. ஒருவேளை மறந்து போய் நாம் தமிழரும் விஜயும் கூட்டணி வச்சா இவங்களுக்கு மாற்றம் அவங்க வந்துருவாங்க. அதனால அவங்களும் சேரக்கூடாதுன்றதுக்காக அவங்க கூட்டணி வச்சா இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை அப்படின்னு லிஸ்ட் போடுறாரு.
ஸோ முழுக்க முழுக்க என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நாம இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, சீமான் குருமூர்த்தியை சந்தித்தார் ஈரோடு இடைத்தேர்தலுக்கு முன்னாடி அப்படிங்கிறத இவர் வைக்கக்கூடிய நரேஷன்ல இருந்து நம்ம டீகோட் பண்ணி புரிஞ்சுக்கலாம். நம்பர் 1.
ம்.
நம்பர் 2, சசிகலாவை பாலிடிக்ஸை விட்டு துரத்தி ஜெயில போறதுக்கான வேலை இவர் தான் பார்த்திருக்காரு. இவர் தலைமையில தான் அந்த வேலை நடந்திருக்கு. அதுல அமித்ஷா இன்வால்வ்டு அப்படிங்கிறதையும் இந்த இன்டர்வியூ நம்ம ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்கலாம். மூணாவது இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, விஜயும் எடப்பாடியும் சேராம பார்த்துக்கிட்டதும் இவங்களுடைய வேலை தான்.
ரெண்டாவது, ஏதாவது ஒரு வகையில ஃபோர்ஸ் பண்ணி இந்த கூட்டணி அமைக்க வேண்டிய இடத்துக்கு நகர்த்தினதும் இவங்க தான். அதே சமயத்துல எடப்பாடிக்கு ஃபர்ஸ்ட் சாய்ஸா விஜய் தான் இருந்தாரு அப்படிங்கிறதும் உண்மையாயிடுச்சு.
அதாவது எடப்பாடி விருப்பப்பட்டு பிஜேபி கூட்டணிக்கு போகல அப்படின்றத குருமூர்த்தியே இந்த இன்டர்வியூல வந்து போட்டு உடைச்சிருக்காரு.
போகல.
எனக்கு என்ன டவுட் வருதுன்னா, இப்ப நிறைய மக்கள் கேட்டாங்க, என்ன அமித்ஷா அங்கிருந்து வந்து ஒரு பத்திரிகையாளர் எடிட்டர் தானே, அவரை போய் சந்திக்கிறதுக்கு என்ன அவ்வளோ முக்கியமான ஆளா குருமூர்த்தி, நீங்க சும்மா ஒரு பில்டப் பண்றீங்க, அவர் வந்து ஒரு RSS மனநிலை உள்ள ஆளு, அதனால தான் அவர் போய் பார்த்துருக்காருன்னு சொன்னாங்களே. அவங்களோட கேள்விக்கெல்லாம் பதிலாக இந்த இன்டர்வியூ இருக்கு. அவரை வந்து சும்மா அவர் ஒரு பத்திரிகையோட எடிட்டர் கிடையாது, தமிழ்நாட்டில் உட்காந்துட்டு தமிழ்நாட்டில் இருக்க ஒரு சக்சஸ்ஃபுல்லான திராவிட மாடல் அரசியல உடைச்சி எப்படி RSS ideology உள்ள வரணுன்றதுக்கான என்னென்ன வேலை அவர் பார்த்துருக்காருன்னா அவர் வாயால அவரே ரொம்ப பாலிஷா சொல்லியிருக்காருன்னு தான் நம்ம சொல்லணும்.
உண்மைதான். அதாவது குருமூர்த்தியை நம்பின நடுத்தருவுக்கு எப்படி வருவான் அப்படிங்கிறதுக்கு ரஜினி ஒரு எடுத்துக்காட்டு, இப்போ அடுத்தது ஓபிஎஸ் ஒரு எடுத்துக்காட்டு, டிடிவி தினகரன் எடுத்துக்காட்டு, சசிகலா எடுத்துக்காட்டு, இப்போ அடுத்தது எடப்பாடி வரைக்கும் செங்கோட்டையன் எடுத்துக்காட்டு. ஏன் செங்கோட்டையன் எடுத்துக்காட்டுன்னு சொல்கிறேன் அப்படின்னா, செங்கோட்டையன் எதுக்கு ட்விஸ்ட் பண்ணாங்க, இந்த கூட்டணிக்கு அவர் வரமாட்டாரு, ரெட்டலை சின்னத்தை பஞ்சாயத்து பண்ணிடலாம், ரெட்டலை சின்ன பஞ்சாயத்து ஆச்சு அப்படின்னா எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணிடலாம், யார் டிடிவி, சசிகலா, ஓபிஎஸ் எல்லாத்தையும் செங்கோட்டையன் தலைமையில் ஆர்கனைஸ் பண்ணிட்டு ரெட்டலை அவருக்கு கொடுத்துட்டு எடப்பாடி கழட்டி விடலாம் தான் பிளான் போட்டாங்க.
பிளான் பண்ணாங்க.
ஆனால் எடப்பாடி சரண்டர் ஆயிட்டார். ஏன்னா அவங்க பையன் மேலே சில கேசஸ் இருக்கு, அவர் பையனை வந்து டெல்லியில் வச்சு சில விஷயங்கள் மிரட்டப்பட்டிருக்கு அப்படின்லாம் அந்த தகவல் வந்துச்சு.
ஆமா,
அது உண்மையான இது வரைக்கும் ஆதாரம் வெளியே வரலே தவிர சில பத்திரிகையாளர்கள் சீனியர் ஜேர்னலிஸ்ட் சொன்னாங்க.
இல்ல அப்படி இல்லைன்னா இத்தனை நெருக்கடியோட போய் எடப்பாடி அவர்கள் கூட்டணி வைக்கிறதுக்கான அவசியம் என்ன?
அவசியம் என்ன? ஸோ அப்போ எடப்பாடியே நேரடியாக பாஜகவோட கூட்டணி வந்ததுக்கு பிறகு ஏன் செங்கோட்டையன் இன்னைக்கு வாயை திறக்க மாட்டேங்கிறாரு?
அதாவது செங்கோட்டையன் இதனால தான் உஷாரா அவருக்கு தெரியும், அவர் ஒரு அனுபவம் உள்ள ஆள் தான். அதனால தான் அவர் ஆரம்பத்துல இருந்தே அவர் என்ன சொன்னார்னா, இங்க பாருங்க, நான் தலைமை பொறுப்புக்கெல்லாம் வர விருப்பப்படல, நான் வந்து அவர் அதிமுக ஒன்றுபடணும் தான் ஆசைப்படுறேன், நான் வந்து தொண்டனாவே இருப்பேன், முடிவெல்லாம் பொதுச் செயலாளர் எடுப்பாரு, அவருக்கு நல்லாவே தெரியும் நம்மளை வச்சு எடப்பாடியை காய் நகர்த்துறாங்க, நம்ம வந்து ஒரு வேளை ட்ரம்ப் கார்டா இல்லைன்னா எப்படி எடப்பாடியை மிரட்ட முடியும்? இப்போ எடப்பாடி என்ன பயந்துருப்பாரு, செங்கோட்டையனை இவங்க வந்து கையில் எடுத்துட்டாங்கன்னா நம்ம பதவியும் காலி, கட்சியும் நம்ம கைவிட்டு போயிடும், நம்ம ஒன்றும் இல்லாமல் போயிடுவோம் அப்படின்ற பயத்தை காட்டி தான் செங்கோட்டையனை வச்சு பயம் காட்டி தான் இன்னைக்கு இந்த கூட்டணியே பணியை வச்சிருக்காங்க. கட்சியும் வேணும், பையனும் உள்ள போகக்கூடாது, நம்மளே பொதுச் செயலாளராக இருக்கணும், நம்மளே சிஎம்மா இருக்கணும், இத்தனை இது வருது, நாடாவது மக்களாவது கட்சியாவதுன்னு போய் அவர் வந்து கூட்டணி வச்சிட்டார்.
சிம்பிளா பாஜகவினுடைய கூட்டணியை, பாஜகவுடைய டிமாண்டை மகாராஷ்டிராவில் சிவசேனா கேட்கல.
ஆமா,
என்ன பண்ணாங்க, உத்தவ் தாக்கரே தான் சிவசேனாவினுடைய தலைவராக இருந்தார். அவருக்கு அடுத்தா ஷிண்டேவை அவரை வந்து பிரச்சனைக்குரியவராக மாற்றி அந்த கட்சிக்குள்ளே கலகம் பண்ணி ஒரு குரூப்பை வெளியே கூட்டு வந்து இன்னைக்கு உத்தவ் தாக்கரே ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டு ஷிண்டேவை மையமாக வச்சு இவங்க ஆட்சி அமைச்சாங்க. சிஎம் போஸ்ட் கூட கொடுத்தாங்க. பிற்பாடு என்னாச்சு, இந்த கூட்டணி சேர்ந்ததுனால பாஜக வலுப்பெற்றது, பாஜக ஜெயிச்சிருச்சு. திருப்பி ஷிண்டே தூக்கி டெப்டி சிஎம் ஆக்கிட்டு இப்போ பாஜக சிஎம் ஆயிடுச்சு. இவங்க இந்த பேட்டர்னை தான் அவங்க ப்ளே பண்ணாங்க. இவங்க செங்கோட்டையனை வச்சுக்கலாம், செங்கோட்டையனை வந்து சிஎம் ஆக்கிட்டு மற்ற யாராச்சும் டெப்டி சிஎம் போட்டுக்கலாம், நம்ம வந்து பாஜக வந்து இதனோடாக கிரவுண்டில் வளர்த்துக்கலாம்னு ஒரு பெரிய கால்குலேஷன் போட்டாங்க. இன்னைக்கு எடப்பாடி எப்படி வந்து பாஜகவோடு சமரசம் பண்ணி போனாரோ அதுக்கு பிறகு செங்கோட்டையன் இன்னைக்கு அட்ரஸ் எல்லாம் போயிட்டார்.
இல்ல, நீங்க வந்து அந்த இது சொல்றீங்க, அதாவது மகாராஷ்டிரா பேட்டர்ன் சொல்றீங்க. ஆனா இப்போ அவரு சமீபமா ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு எடப்பாடி. அவர் வந்து கூட்டணின்னு தான் சொன்னாரு, கூட்டணி ஆட்சின்னு சொல்லவே இல்லை, நீங்களா தான் மீடியால போட்டு இது பண்றீங்க, அந்த மாதிரி அவர் சொல்லவே இல்லை. எங்களுக்கும் அவங்களுக்கும் கூட்டணி, யார் வேணாலும் யார் கூட வேணாலும் கூட்டணி வைக்கலாம், திமுக காங்கிரஸ் கூட வைக்கிற மாதிரி நாங்க பிஜேபி கூட வச்சிருக்கோம். ஆனா எந்த இடத்துல நாங்க வந்து சொன்னோம் இது வந்து கூட்டணி ஆட்சின்னு ஒருபோதும் அவர் அமித்ஷா சொல்லவே இல்லைன்றாரு.
இன்னும் தேர்தலுக்கு ஒரு வருஷம் இருக்கு. ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அலையன்ஸை ஃபிக்ஸ் பண்ண வேண்டிய நெருக்கடி எங்கேருந்து வந்துச்சு?
ஆமா. ம்.
ஏன்னா அவங்க விஜயோட போயிட்டாங்க, விஜயோட டிக்ளேர் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுக்கு பிறகு இந்த அலையன்ஸ் வந்து நம்ம ஃப்ரேம் பண்ண முடியாது அப்படிங்கிறக்காக அவங்க அவசர அவசரமாக பண்ணாங்க
மாப்பிள்ளை நம்ம கையை விட்டு போகக்கூடாது, டௌரி கொஞ்சம் கூட குறைய இருந்தாலும் பரவாயில்ல பேசி முடி அப்படின்ற மாதிரி முடிச்சுட்டாங்க.
அப்படின்னு சொல்லி இவங்க வேலையை முடிச்சிட்டாங்க. சார் ரொம்ப வேகமாக அந்த வேலையை தான் முடிச்சிட்டாங்க. ரெண்டாவது, இப்போதானே கூட்டணி முடிவாக இருக்கு, இனி ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கா பங்கு இல்லையா அப்படிங்கிறத வெகு விரைவில் முடிவு பண்ணிடுவாங்க. அதெல்லாம் வந்து இன்னும் ஒரு வருஷம் தேர்தலுக்கு இப்போ முடிவு பண்ணிடுவாங்க. ஸோ அப்போ ஏதோ ஒரு வகையில் அதிமுகவை காலி பண்ணதும் சரி, சீமான ஆன்டி பெரியாரை வந்து வெளிப்படையாக பேச வச்சு, ஏற்கனவே சீமான் அனாம் தமிழர் ஆன்டி பெரியார் தான் பேசுகிறாங்க, உள்ள கட்சிக்குள்ள பேசக்கூடிய அவங்க ஆன்டி,
நாம் தமிழரா ஓம் தமிழரா மாத்தினவர் குருமூர்த்தி.
ஆமாம், நாம் தமிழர் ஓம் தமிழராக மாற்றி அவங்க வந்து ஓம் தமிழராக மாற்ற வேண்டியதில்லை, ஆல்மோஸ்ட் மாறிடுச்சு. அந்த பாவம் கீழே இருக்கக்கூடிய தம்பிகளை அவங்களுக்கு சொல்லணும், நம்ம பாஜக தான் தம்பி, நம்ம RSS தான், நாம் வந்து சும்மா தமிழ் தமிழர் பிரபாகரன் பேர் பேசுவோம், ஆனால் நம்ம உண்மையான தலைவர் சாவர்கர் தான், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க வாங்க அப்படின்னு சொல்லி அவன் ஸ்ரீ ஜெய் ஸ்ரீராம் சொல்லுவான், நாம வந்து வீரவேல் வெற்றிவேல் சொல்லி எல்லாம் ஒன்றா ஜாயிண்ட் ஆகிக்கலாம் தம்பி, தமிழ் மாடல் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம்டா தம்பி அப்படின்னு சொல்லி கன்வின்ஸ் பண்ணி இந்த தேர்தலுக்கு இழுத்துட்டு போறாரு.
அது ஹிந்தி மாடல், இது தமிழ் மாடல்.
அந்த வேலையும் புரோக்கர் வேலையும் குருமூர்த்தி தான் பார்த்துருக்காருங்கிறத சொல்லிட்டாரு. சீமானும் விஜயை நோக்கி நகர்ந்துட முடியாத அளவுக்கான ஒரு ஸ்ட்ராட்டஜியாக சொல்றாரு. இது எல்லாமே அம்பலமா தெரியுது, சீமான் குருமூர்த்தியை சந்தித்தார் என்றது.
ஆனா ஒண்ணு மட்டும் எனக்கு தெரியுதுங்க, திமுகவுக்கு வர தேர்தலில் அவங்க யோசிச்சிருப்பாங்க, என்னடா களம் இப்படி மாறிட்டு இருக்கே, இவங்க கூட்டணி வந்து ஒருவேளை விஜய் கூட அதிமுக வச்சா என்ன பண்றது, இல்ல நாம் தமிழர் இந்த மாதிரி யோசிச்சிருப்பாங்க.
ஆமா,
இப்போ அவங்க ஒண்ணுமே பண்ண வேண்டியதில்லை, நானா போய் உங்களை குழியில தடவை, நீங்களா பள்ளம் தோண்டி போய் விழுந்துட்டீங்க, என் ரூட்டு கிளியர் ஆயிடுச்சு, நான் பாட்டு என் வண்டியை ஓட்டிட்டு போறேன்னு திமுக அவங்க வண்டியை ஓட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
விஜயும் அதிமுகவும் ஒன்று சேர்ந்தும் போது திமுகவினுடைய ஓட் பேங்க்ல சின்ன சரிவு வரத்தான் செஞ்சிருக்கும். ஏன்னா புதுவாக ஒருத்தவங்க எலெக்ஷனுக்கு வரும்போது ஏற்கனவே ஸ்ட்ரக்சரில் ஒரு கட்சி போய் சேரும்போது ஒரு பரபரப்பு கிரியேட் ஆக தான் செய்யும். பட் ஆனால் லக்கீலி என்னன்னா தமிழ்நாடு அரசு கடந்த 4-5 ஆண்டுகளில் நிறைய புது புது திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. அந்த திட்டங்களில் பயன்பெறக்கூடியவங்க எல்லாருமே இளைஞர்கள் தான். நான் முதல்வன் திட்டத்திலிருந்து நீங்கள் வந்து பெரும்பாலும் பள்ளிக்கூடத்துக்கு போகிறவங்க, கல்லூரி போகிறவங்க, கல்லூரி முடித்தவங்க, இளைஞர்களாக இருக்கக்கூடிய பெண்களாக இருக்கட்டும், எல்லாருமே என்னன்னா இந்த திமுக அரசினுடைய திட்டங்களை அனுபவிக்கக்கூடியவங்களா இருக்காங்க. இவங்க ஓட்டை எப்படியாவது விஜய் கேரி ஓவர் பண்ணிடுவாருங்கிற ஒரு சின்ன சந்தேகம் இருந்துட்டு தான் இருந்துச்சு. ஆனால் அந்த திட்டங்கள் எல்லாம் ஒரு பக்கம் பலன் கொடுத்துக்கிட்டு இருக்கு. திட்டங்கள் ஒரு பெரிய நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்கு. ஒரு பக்கம் திட்டங்கள், இன்னொரு பக்கம் சரியான கூட்டணி, சித்தாந்த ரீதியான கூட்டணி வலுவா இருக்கு. யாரும் வந்து இந்த கூட்டணி உடைக்கிறதுக்கு ஐடியாவே இல்லை, எல்லாரும் கரெக்டா இருக்காங்க. இது ரெண்டும் பெரும்பலம். இந்த தாண்டி தான் விஜய் ஃபேக்டர்.
ஸோ விஜய் ஃபேக்டரி இருக்கு, ஆனால் கொஞ்சம் இருக்கு. இப்போ அதுவும் கிளியர் ஆயிடுச்சு. இன்னும் சொல்ல போனால் இப்போ இன்னைக்கு தமிழ்நாடு முதல்வர் சொல்லிட்டு இருக்காருல்ல, 200 அப்படிங்கிறது 200 திமுக ஈஸியாக அடிக்கும்.
அதாவது இனி திமுக தொண்டர்கள்லாம் வந்து அமித்ஷா அவர்களுக்கும் குருமூர்த்தி அவர்களுக்கும் நன்றி சொல்லணும். எங்க ரூட்டை கிளியர் பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி ஐயா, இது எங்க வேலை ஈஸியாயிரும் அப்படின்னு நன்றி சொல்லிட்டு அடுத்து 2026 தேர்தலில் வேலை பணியை களத்தில் இறங்கி செய்கிற வேலையை அவங்க ரொம்ப ஜாலியாக ரிலாக்ஸாக பார்க்கலாம்.
ஆமா.